ുംനിൽ കീഴി തൃച്ചെന്തോരളാടമേ വരലാ നാമം തിരുച്ചെന്തൂരലേലാടും ഉം തൃപ്പേ വരലാ பழனியிலே இருக்கும் தந்த பலம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பலம் பழமொடி சோலையில் மெகுந்த பலம் பழமொடி சோழையில் மெகிந்த பலம் பத்தி பசியோடு வருவோம் சிறப்புடனே கந்த கோத்தனு உன் சிங்கார மயிலாட தோட்டம் சிறப்புடனே கொண்ட கோட்டனு உன் சிங்கார மயிலாட தோட்டம் உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகுமன் திருப்பரம் திருப்பறம் கும்பத்தே சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது நீதியும் கும்பத்திலே குமரனு கே கொண்டாட்டம் அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கும்பத்திலே குமரனு கே கொண்டாட்டம் அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கும்பத்திலே குமரனு கே கொண்டாட்டம் திருமகநாந்திருபரன் வெண்கன் தெய்வஜானை திருமகனாம் திருபரன் வெண்கன் பெரும்பொழுது பக்தர்களை மாநன் பெரும்பொழுது பக்தர்களை மாநன் தனது மயில ஒத்து பவுல முகாமை தந்த மயிரம் அங்கே கொடுத்தத மா பெண்களெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குடும்பத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம் குருகி சொல்லுங்கள் முருகனி பேரை குருகி சொல்லுங்கள் முருகனி பேரை అరగర అరగర కుమరేటం అన్న పెట్టం కమరేటం